குரோதி வருடம் புரட்டாசி 11 வெள்ளிக்கிழமை. தேய்பிறை தசமி திதி மாலை 5:34 மணி வரை. அதன்பின் ஏகாதசி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் அதிகாலை 4:32 மணி வரை. அதன்பின் பூசம் நட்சத்திரம். மரண யோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி. யமகண்டம் மதியம் 3 முதல் 4:30 மணி. குளிகை காலை 7:31 முதல் 9 மணி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் தனுசு. பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 5:58 மணி. சந்திர உதயம் அதிகாலை 2:19 மணி. அஸ்தமனம் மதியம் 2:31 மணி. மேஷ ராசி அன்பர்களே, வழிபாட்டால் வளம் காணும் நாள். அலைச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் தள்ளி போகும். முன்னேற்றமான நாள். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உழைப்பு அதிகரிக்கும் நாள். இன்று வெளியூர் பயணத்தை ஒத்தி வைப்பது நன்மையாகும். ரிஷபராசி அன்பர்களே, போராடி வெற்றி பெற வேண்டிய நாள். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். நினைத்த வேலைகள் நினைத்தபடி நடந்தேறும் நாள். ஆதாயம் கூடும். மனதில் இருந்த பயம் விலகும். உழைப்பின் காரணமாக எதிர்பார்த்த பணம் வரும். மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். நன்மையான நாள். காலநிலை உணர்ந்து செயல்படுவீர். குடும்பத்தினர் ஆதரவு கூடும். யோகமான நாள். மனதில் இருந்த குழப்பம் விலகும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். கடகராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். குடும்பத்திலிருந்த சங்கடம் விலகும். முயற்சியால் முன்னேற்றம் காண வேண்டிய நாள். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் நாள். நீங்கள் ஈடுபடும் செயல்களில் லாபமடைவீர். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு உதவி புரிவதாக சொன்னவர்கள் தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுவர். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் நாள். வழக்கமான செயல்பாடுகளால் இன்று ஆதாயம் உண்டாகும். வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும்.
கன்னிராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வர். நெருக்கடி நீங்கி நன்மைகள் காணும் நாள். வராமல் இருந்த பணம் வரும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் போட்டி அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். புதிய முயற்சி தள்ளி போகும். முன்னேற்றமான நாள். மற்றவரை அனுசரித்து சென்று ஆதாயம் அடைவீர். நினைத்ததை சாதிக்கும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். விருச்சிக ராசி அன்பர்களே, உற்சாகமாக செயல்பட்டு வெற்றியடையும் நாள். தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகும். அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். கடன் கொடுத்தவர்களால் நெருக்கடிக்கு ஆளாவீர். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்கள் விருப்பங்கள் பலிதமாகும். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் இழுபறியும் எதிர்பார்ப்பில் தடையும் ஏற்படும். புண்ணிய பலன்களால் நன்மைகள் காணும் நாள். நீங்கள் நினைப்பது நடந்தேறும். பிறரை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். செலவுகள் செய்தும் முயற்சி இழுபறியாகும். மகர ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனைகள் இன்று தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். நட்புகளால் ஆதாயம் ஏற்படும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்களை சந்திப்பீர். கும்பராசி அன்பர்களே, முயற்சியில் இன்று தடையும் தாமதமும் ஏற்படும். உடல்நிலையில் சிறு பாதிப்பு ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் நாள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வர். யோகமான நாள். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். மீனராசி அன்பர்களே, குலதெய்வ அருளால் குறைகள் நீங்கும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். அமைதி காக்க வேண்டிய நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். நன்மையான நாள். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும்.